ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் இரண்டு பொறுமைக்கு கிடைத்த பரிசு துணைப்பாடத்திற்கான புத்தக பயிற்சி விடைகளை இந்த காணொளியில் காண்போம். மதிப்பீடு. முதல் ரோமன் வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, குழந்தைகளுக்கு பெரியவர் செய்த உதவி யாது? குழந்தைகள் சத்து குறைபாட்டுடன் இருப்பதனால் பெரியவர் குழந்தைகளுக்கு நாள்தோறும் ஒரு சத்துருண்டையை கொடுத்து உதவினார். இரண்டாவது கேள்வி, சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு யாது? சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு படக்கதை புத்தகம் ஆகும். ஆரோமன் சிந்தனை வினா, பொறுமைக்கு கிடைத்த பரிசு என்னும் கதையின் சிறுமியாக நீங்கள் இருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? நானும் வரிசை முறையை கடைபிடித்து இருப்பேன். அனைவருக்கும் சத்துருண்டை கிடைக்க உதவி இருப்பேன். அடுத்தது, பொறுமைக்கு கிடைத்த பரிசு என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யார்? ஏன்? ஓரிரு வரிகள் எழுதுக. நான் விரும்பும் கதை மாந்தர் அன்பரசி. ஏனெனில் அன்பரசி மிகவும் பொறுப்பானவர் மற்றும் பொறுமையானவர். அடுத்த கேள்வி, இக்கதையின் நிகழ்வுகள் அல்லது முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? அன்பரசி தான் பரிசாக பெற்ற படக்கதை புத்தகத்தை பிற குழந்தைகளுடன் சேர்ந்து படித்து மகிழ்ந்தாள் என மாற்றியிருப்பேன். இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு அன்பு பரிசு. அடுத்தது கையெழுத்து பயிற்சி. கதையிலிருந்து ஏதேனும் இரண்டு தொடர்களை பார்த்து உரிய இடைவெளி விட்டு நிறுத்தற்குறியீடுடன் தெளிவாக எழுதுக. வாருங்கள் ஐயா என்று வீட்டில் இருந்தவர்கள் வரவேற்றனர். சிறுமியும் புன்னகையுடன் வரவேற்றாள். உங்களால் என் குழந்தையும் பிற குழந்தைகளும் ஊட்டச்சத்து பெறுகிறார்கள். நன்றி, நீங்கள் மிகவும் உயர்ந்தவர் என்று சிறுமியின் தாய் நன்றி கூறினார். அடுத்து இலக்கண பகுதிக்கான மதிப்பீடு. முதல் ரோமன், பின்வரும் தொடர்களில் உள்ள பெயர்ச்சொற்கள் வினைச்சொற்களை எடுத்தெழுதுக. பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொற்கள், செயலை குறிக்கும் சொல் வினைச்சொற்கள். முதல் கேள்வியில் மயில் தோகை பெயர்ச்சொற்கள், ஆடியது வினைச்சொற்கள். ரெண்டாவது கேள்வி வாணி கட்டுரை பெயர்ச்சொற்கள், எழுதினாள் என்பது வினைச்சொல். மூன்றாவது கேள்வி வளவன் வாகனம் என்பது பெயர்ச்சொல், ஓட்டினான் என்பது வினைச்சொல். நான்காவது கேள்வி ஆதிரை மரக்கன்று என்பது பெயர்ச்சொல், நட்டாள் என்பது வினைச்சொல்.
ஆரோமன் தன்மை முன்னிலை படர்க்கை. தன்மை என்றால் பேசுபவர், முன்னிலை என்றால் கேட்பவர், படர்க்கை என்றால் மூன்றாவது நபரை குறிப்பது. இங்கே தன்மையை குறிக்கும் வார்த்தைகள் நான், நாம், நாங்கள். முன்னிலை நீ, நீங்கள், நீவீர். படர்க்கையை குறிக்கும் சொற்கள் அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை. அடுத்து ஈரோமன் விடுபட்ட இடங்களை பொருத்தமான சொற்கள் கொண்டு நிரப்புக. முதல் கேள்வி, அவன் தேநீர் குடித்தான். இரண்டு, நாங்கள் திருவிழாவுக்கு சென்றோம். மூன்று, நீ எங்கு சென்றாய்? நான்கு, நான் கவிதை எழுதினேன். ஐந்து, அவை வானில் பறந்தன. அடுத்தது பின்வரும் பாடப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. கீழே வந்து பெயர்ச்சொற்கள், வினைச்சொற்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை கொடுத்திருப்பாங்க. ரைட். படித்த பகுதியில் இடம்பெற்றுள்ள பெயர் சொற்கள் ஐயா, சிறுமி, குழந்தைகள், தாய், அன்பரசி, பெரியவர். வினைச்சொற்கள் வரவேற்றனர், வரவேற்றாள், பெறுகிறார்கள், கூறினார், செய்கிறேன், இருக்கிறாள், எடுத்துக்கொள்கிறாள், வந்தேன், அளித்தார், படிக்கத் தொடங்கி விட்டாள். இதே போல் இப்பத்தியில் இடம்பெற்றுள்ள தன்மை முன்னிலை படர்க்கையை கண்டறிவோம். தன்மை நானா, நானோ, நான். முன்னிலை குறிக்கும் சொற்கள் உங்களால், நீங்கள், உங்கள், உனக்கு, உன்னுடைய. படர்க்கையை குறிக்கும் சொற்கள் அவள் அல்லவோ, அவளை, அவளுக்கு, அவள். அடுத்து மொழியை ஆள்வோம் பகுதியில் இரண்டாவது கேள்வி, சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. முதல் கேள்வி முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம் அடைய செய்யும். இரண்டாவது கேள்வி புதுமை, புதுமையான யோசனைகள் வெற்றி தரும். மூன்றாவது கேள்வி வாழ்க்கை, நல்ல எண்ணங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். நான்காவது கேள்வி தொலைக்காட்சி, நாங்கள் புதிய தொலைக்காட்சி வாங்கினோம். அடுத்து மூன்றாவது ரோமன் கலைந்துள்ள சொற்களை வரிசைப்படுத்தி தொடர்களாக எழுதுக. முதல் கேள்வி கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இரண்டாவது கேள்வி இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. மூன்றாவது கேள்வி இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். நான்கு, பசி வந்திட பத்தும் பறந்து போகும். அடுத்து நான்காவது ரோமன் பாடலை நிறைவு செய்க. பழக்கடைக்கு போகலாம், நாம் பழக்கடைக்கு போகலாம், இனிக்கும் மாம்பழம் வாங்கலாம், நாம் இனிக்கும் மாம்பழம் வாங்கலாம். பூக்கடைக்கு போகலாம், நாம் பூக்கடைக்கு போகலாம், மணக்கும் மல்லிகை வாங்கலாம், நாம் மணக்கும் மல்லிகை வாங்கலாம். அடுத்ததாக பொம்மை கடைக்கு போகலாம், நாம் பொம்மை கடைக்கு போகலாம், பிடித்த பொம்மை வாங்கலாம், நாம் பிடித்த பொம்மை வாங்கலாம்.
ஐந்தாவது ரோமன், குறிப்புகளை பயன்படுத்தி கதை எழுதுக, பொருத்தமான தலைப்பை தருக. இந்த படத்தை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் என்ன கதைன்னு கண்டுபிடிச்சிடலாம். முயலும் ஆமையும் கதைத்தான். ஸோ இதுக்கான தலைப்பு முயலும் ஆமையும். ஒரு காட்டில் முயலும் ஆமையும் நண்பர்களாக இருந்தார்கள். முயல் வேகமாக ஓடும், ஆமை மெதுவாக போகும். ஒரு நாள் அவர்கள் இருவரும் ஓட்டப்பந்தயம் வைத்தார்கள். முயல் வேகமாக ஓடி வலிவில் ஓய்வெடுக்க தூங்கிவிட்டது. ஆமை மெதுவாக ஆனால் விடாமுயற்சியுடன் நடந்தது. இறுதியில் ஆமை வெற்றி பெற்றது. நீதி: விடாமுயற்சி வெற்றி தரும். அடுத்தது ஆறாவது ரோமன், ஒரே பொருளை தரும் பல சொற்களை எடுத்து எழுதுக. நெருப்பு என்றால் அனல், தீ, தணல், கனல். இரண்டாவது கதிரவன் என்றால் பகலவன், ஆதவன், சூரியன், பரிதி. மூன்று சந்திரன் என்றால் அம்புலி, மதி, நிலா, திங்கள். ஏழாவது ரோமன், ஒரே ஓசையுடைய சொற்களை பொருளுக்கேற்ற தொடரில் அமைத்து எழுதுக. முதல் கேள்வி தேநீர் தேநீர். தேநீர் என்றால் தேயிலை கொண்டு கொதிக்க வைத்த நீர். தேநீர் என்றால் தேனும் நீரும் கலந்த நீர். இரண்டாவது கேள்வி பறவை பறவை. முதல் பறவை என்றால் கடல் அல்லது பரந்த நீர்ப்பரப்பு. பறவை என்றால் வானில் பறக்கும் பறவை. மூன்றாவது கேள்வி அன்னம் அன்னம். அன்னம் என்றால் உணவு அல்லது அன்னப்பறவை. அன்னம் வாயின் மேற்பகுதி. நான்காவது கேள்வி எதிரொலி எதிரொலி. முதல் எதிரொலி மலையில் குரல் எதிரொலி கேட்டது. இரண்டாவது ஒளி கண்ணாடியில் பட்டு திரும்ப வருதல். அடுத்து எட்டாவது ரோமன், படம் பார்த்து வருணனை தொடர்கள் எழுதுக. சின்னஞ்சிறிய கன்றுக்குட்டி, வெள்ளை நிற பசு, வண்ண வண்ண பூக்கள், அழகான சிறுமி, பழுத்த மாம்பழங்கள், அழகான பட்டாம்பூச்சிகள், உயர உயர பறக்கும் பறவைகள், கொஞ்சும் குருவிகள். இறுதி பயிற்சியாக பத்தியை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. குகேஷ் பற்றிய ஒரு செய்தி. முதல் கேள்வி, குகேஷ் வாகையர் பட்டம் பெற்ற விளையாட்டின் பெயர்? சதுரங்கம். இரண்டாவது கேள்வி, குகேஷ் படைத்த சாதனை? இளம் வயதில் உலக சதுரங்க வாகையர் பட்டம் வென்றது. மூன்றாவது கேள்வி, உலக சதுரங்க வாகையர் பட்டம் வென்ற முதல் இந்தியர்? விஸ்வநாதன் ஆனந்த். சதுரங்க வீரர் குகேஷை பாராட்டி ஒரு தொடர் எழுதுக. இது நான்காவது கேள்வி. உலக சதுரங்க வாகையர் பட்டம் வென்ற குகேஷ் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். நன்றி.